Welcome to KMC Roofing. நம்ம KMC ரூஃபிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய Roofing வீட்டுக்கே கேரளா மாடல் Roofing, அதாவது காங்க்ரீட்டுக்கு பதிலாக மேற்கூரை அமைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு தான் இந்த Roofing video வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த Roofing பார்த்திங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி Roofing video போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபார்ம் ஹவுஸு, இந்த பென்ட் ஹவுஸ், இந்த அவுட் ஹவுஸ், இந்த மாதிரி கான்செப்ட்டுக்கெலாம் இந்த Roofing வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டம் கடகத்தூர் இந்த ஊர். இந்த ஊரில் சிலம்பு அப்படிங்கிறவருக்கு தான் இந்த Roofing வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் மண்ணோடும் மேலே நம்ம ஓடு மாதிரி இருக்கிற ஜெர்மன் இம்போர்ட்டட் 25 வருஷம் வாரண்டி உடைய ஷீட்டும் போட்டு அழகான முறையில் கேரளா மாடல் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அழுத்தி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தினீங்கன்னா நம்ம பேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா வாரம் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீக்லி அப்டேட், ஸோ இந்த கேரளா மாடல் சம்மந்தப்பட்ட அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் ஒவ்வொரு டைமும் போய் தேடிட்டு இருக்க தேவையில்லை. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கான்செப்ட் பார்த்திங்க அப்படின்னா காங்க்ரீட்டுக்கு பதிலாகவே இந்த வீட்டுக்கு வந்து அமைச்சிருக்கோம். இவருக்கு பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் Roofing போகணும் ரொம்ப நாள் ஆசை. நிறைய நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வீடியோ நிறைய பார்த்துட்டே வந்து ரெகுலர் கஸ்டமர் தான் இவர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கேரளா மாடல் Roofing வந்து அமைச்சு நம்ம வீட்டுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது இவரோட ஆசை. ஸோ அதுக்கு வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா மேலே காங்க்ரீட் ரூஃப் பதிலாக இந்த மாதிரி போட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நேரில் போய் பார்த்துருந்தோம். பார்த்துட்டு அதுக்கான கொட்டேஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு வாஸ்து முறைப்படி எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வேலையில் ரொம்ப சிக்கலாக எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்த விஷயம் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ இந்த மழையிலையும் அடமழையிலையும் அவர் சொன்ன டைமுக்குள்ளே நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்தோம். மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளில் அந்த ஒர்க்கை முடிச்சிட்டோம். அவ்வளோதான், டோட்டலாகவே அவ்வளோதான். ஸோ உடனே இப்போ ஸ்ட்ரக்சர் பண்ணி உடனே அடுத்த நாள் பெயிண்ட் பண்ணி அடுத்த நாள் உடனே வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டை மாட்டிட்டோம். ஸோ எந்த வகையிலுமே டிலே ஆகலை. ஸோ அவருக்கு ப்ராப்பராக அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா கூலிங்காக உள்ள இன்டீரியரில் கிளே டைல் போட்டிருக்கோம். மேங்களூர் கிளே டைல் வந்து போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே ஓவராலாக பார்த்திங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ மெட்டீரியல்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா பைப்ஸ் எல்லாமே MS Apollo pipe use பண்ணியிருக்கிறோம். Sheet German imported magnesium matte finishing 25 வருஷம் வாரண்டி ஷீட் போட்டிருக்கோம். மேலே போட்டிருக்கிற ஸ்க்ரூ அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ. அடுத்து உள்ளே போட்டிருக்கிற ஓடு மேங்களூர் ஓடு 2 கிலோ வெயிட் வரும். நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஓடை. நீங்கள் கேரளா எந்த ஸ்டேட் போனாலும் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஓடை வாங்கவே முடியாது. ஸோ அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓடை ஒவ்வொரு கம்பெனியை போய் தேடி போய் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நாங்கள் டெஸ்ட்டு பண்ணி எந்த ஓடு எவ்வளோ வெயிட்டில் உடையாமல் இன்னும் தாங்குது அப்படிங்கிறத செக் பண்ணி ஒவ்வொரு கம்பெனி வைஸாக செக் பண்ணி அதுக்கப்புறம் சிறந்த ஓடு எதுவோ அதை வச்சு நாங்கள் அந்த Roofing போட்டு கொடுத்துருக்கோம். ஏன் இவ்வளோ சார்ஜ் பண்ணி போடுறோம் அப்படின்னா நாளை பின்ன ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழித்து ஏர் கிராக் இருந்துச்சுன்னா அந்த ஓடு உடஞ்சி அப்படியே ஆள் மேலே விழுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இருக்கிறோம் நாங்கள் எங்கள் சைடில். என்ன போயிட்டு இப்போ எவ்வளோ காசு வேணுமோ சேர்த்து வாங்கிட்டு போகிறது, நாம ஏன் குவாலிட்டி குறைக்கணும்? ஸோ அந்த கான்செப்ட் தான் எங்களுது. எங்களுதில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரேட் காம்ப்ரமைஸ்னு ஒரு இடத்துல கூட மென்ஷன் பண்ண மாட்டோம். ரேட்டு அதிகம் தான், குவாலிட்டியாக தான் போடுறோம். எங்களுக்கு என்ன பணம் வேணுமோ நாங்கள் வாங்கிக்கிறோங்க, நாங்கள் எதுக்கு குவாலிட்டி குறைக்க போகிறோம்? எல்லாருமே காமனாக ஒரே விஷயத்தை நோக்கி நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தால் யார் தான் குவாலிட்டியாக கொடுக்குறது மக்களுக்கு இந்த ரூஃபிங்கை? ஸோ அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ குவாலிட்டியாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கான்செப்ட்டு. இதுதான் எங்களோட தாரக மந்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூஃபிங்க்கு 4 சைட் கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாட்டர் கட்டர்ஸ் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கட்டர்ஸ் தெரியாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் தாம்சன் ப்ராடக்ட்டுங்க. அது மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நாங்கள் அடிக்கிற வெல்டிங் ராட்லேருந்து முடிக்கிற ஸ்க்ரூ வரைக்குமே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஏன்னா எங்களோட கான்செப்ட்டு குவாலிட்டியாக கொடுத்துட்றோம். நாளைக்கு ஒரு இன்ஜினியர் வீட்டுக்கு வேலை செஞ்சாலும் என்னங்க நீங்கள் அதை சொன்னீங்க இதை சொன்னீங்க அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்டக்கூடாது. பெயிண்ட்டு கூட பாருங்கள், ப்ரைமரை ஏதோ ஒரு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து அடிக்கல, வெண்லாக்கில் அடிக்கிறோம். ஏசின்னு போனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. வெண்லாக்கில் நார்மலாக ப்ராப்பராக அதுக்குண்டானது என்னவோ அதில் போடுறோம் ப்ரைமரை. வெண்லாக்குங்கிறது நல்ல பிராண்டு தானே, அது ஒன்றும் தப்பான ரொம்ப மட்டி பிராண்ட்லாம் கிடையாது. ஸோ ஒவ்வொன்றும் குவாலிட்டி தான் பண்ணுறோம். தார் ஷீட்டு, அந்த ஓடு, ஸ்க்ரூவு, பைப்பு எல்லாமேங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை செய்ய திறமை இருக்கணும். நான் இப்போ இந்த மொத்த மெட்டீரியல் இவ்வளோ சொல்கிறேன்ல, இவ்வளோ மெட்டீரியலும் கஸ்டமரான நீங்கள் சில பேர் வந்து எனக்கு மெட்டீரியல் தாரீங்களான்னு கேட்குறீங்களா, கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி எனக்கு அமைச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட முடியுமா உங்களால்? உங்கள் ஊரில் இருப்பாங்கள ஒரு வெல்டர்ஸ் யாரோ, அவரை வச்சு அனுப்ப முடியும்? அப்படி பண்ண முடியுமா? முடியாதுங்க. அவங்கவுங்க தான் அந்த வேலையை செய்ய முடியும். என்னை போய் கிரில் போட சொன்னீங்கன்னா எனக்கு போட தெரியாது, புரியுதுங்களா? ஸோ கேரளா மாடல் ரூஃபிங் போடணும்னா எங்களால் மட்டும் தான் போட முடியும். அதுதான் ப்ராப்பராக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு பொழப்பே இதுதான். விடிஞ்சாலும் கேரளா மாடலு, தூங்கினாலும் கேரளா மாடலு. அப்படி இருக்கிறப்ப எந்த அளவுக்கு எங்களால் வேலை செய்ய முடியும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பொருள் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை செய்ய திறமை இருக்கணும். ஸோ திறமையான ஆட்கள் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து ப்ராப்பராக என்னால் உங்களுக்கு வேலை செஞ்சு தர முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம். நிர்வாகம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறதோ, கரெக்டாக ஃபோன் எடுத்து ஒபே பண்ணுறது, இல்லை இன்றைக்கி வர முடியாது இன்னும் 2 நாள் கழித்து வரோம் அப்படின்னு ஒரு மரியாதையாக பேசுகிறது, பேமெண்ட் டேர்ம்ஸை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது, கைடன்ஸ் பண்ணுறது, என்னென்ன வேலை எப்போ செய்யணும், ஸோ போயிட்டு வெல்டிங் அடிச்சுட்டு வராமல் அந்த பெயிண்டிங் எப்போ பண்ணணும் அப்படிங்கிற டீச் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே நிர்வாகம் வகையில் என் சைடில் நான் கரெக்டாக இருப்பேன். ஸோ உங்களுக்கு நிர்வாகம் சரியாக இருக்கும், ப்ராப்பராக ஒழுக்கம் இருக்கும், திறமையான ஆள் வச்சுருக்கனால வேலை ஃபினிஷிங்காக இருக்கும், எந்த லீக்கேஜும் வராது, எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கச கசன்னு மெரிச்சு ஒட்டுக்காமல் போட்டு ப்ராப்பராக வேலை செஞ்சு கொடுத்துட்றோம். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி. குவாலிட்டி பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. எல்லா வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோலையும் சொல்லிட்டேன். ஸோ யாருமே மெட்டீரியலை பற்றி எந்த ஒரு ஃபேப்ரிகேட்டருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க. நான் எல்லா மெட்டீரியல் பற்றியும் சொல்லிட்டேன். ஸோ எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நான் காசு 10 ரூபா சேர்த்தி தான். ஆனால் என்ன ஏன் சேர்த்தி? ஏன்னா நான் குவாலிட்டியாக போடுறேன். இப்போ மற்றவங்க 50 ரூபாய்க்கு சீட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா எனக்கு 90 ரூபாங்க சீட்டு. நான் எப்படிங்க குறைச்சி கம்மி விலைக்கு தர முடியும்? நான் குவாலிட்டியாக கொடுக்குறேன், அதனால் என்கிட்ட ரேட் அதிகம், அவ்வளோதான். 10 ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைட்லேருந்து சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட்டு, இந்த 4 சப்போர்ட் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். tamilnadu இங்கே எங்கே இருந்தாலும் சரி இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து நாங்கள் அழகாக அமைச்சு கொடுத்துட்றோம்.
சீப்பாக இருக்கிற எந்த விஷயமும் பெஸ்ட்டாக இருக்காதுங்க. பெஸ்ட்டாக இருந்தால் அது வந்து சீப்பாக இருக்க வாய்ப்பு 100% கிடையவே கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு காசு 10 ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்லைங்க, இந்தாங்க வேலை நீட்டாக நல்லா செஞ்சு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. நன்றி.